அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பக்கத்திலே மனிதன் முன்னேறி கொண்டிருக்கின்றான், ஆனால் மறுபக்கத்திலே பயங்கரமான காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. படித்த பதவியிலுள்ள மனிதர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை தரங்கெட்டதாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? படிப்பு, பதவி, அந்தஸ்து இவைகள் மனிதனுடைய உள்ளான நிலையை மாற்ற முடியவில்லை. இதற்கான காரணத்தையும் தீர்வையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் கூறிக்கொள்ளுகிறோம். மறுபடியும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் இன்றைக்கு வாழ்கிற உலகத்திலே ஒரு பதட்டமான, ஒரு போராட்டமான சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பயங்கரமான மரண ஓலங்களும் போர் மேகங்களும் சூழ்ந்த நிலையிலே உலகம் அழிவினாலும் கண்ணீரினாலும் கூக்குரலினாலும் நிறைந்திருப்பதை நாம் ஒவ்வொரு நாளும் கவனித்து கொண்டே இருக்கிறோம். சில நேரங்களிலே நிறைய விஷயங்கள் இப்படி நடப்பதினாலே நமக்கும் சில காரியங்கள் பழகி போய்விடுகிறது. எவ்வளவு பெரிய பதட்டங்கள் நம்மை சுற்றிலும் நடந்தாலும் கூட சில நேரங்களில் அது பெரிய பாதிப்புகளை நமக்குள்ளே உண்டாக்குவதில்லை. ஆனால் உலகம் ஒரு பெரிய பதட்டத்துக்குள்ளும் தடுமாற்றத்துக்குள்ளும் இருக்கிறது என்பதை நாம் மறுக்கவே முடியாது. நமக்கு இன்றைக்கு இருக்கிற ஊடகங்கள் உலகத்தின் எந்த முனையிலே என்ன நடந்தாலும் நாம் அதை பார்ப்பதற்கோ உணர்வதற்கோ அது உதவியாக இருக்கிறது. என்ன காரணம் உலகத்தினுடைய இந்த சீரழிவிற்கு அல்லது உலகத்தினுடைய இந்த பயங்கரமான தடுமாற்றங்களுக்கும் மனித வாழ்வின் அழிவுகளுக்கும் என்ன காரணம் பின்னால் இருக்கிறது? ஒருவேளை ஒவ்வொருவரும் ஒரு காரணத்தை அவர்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஒவ்வொரு நாடும் அல்லது ஒவ்வொரு சமுதாயமும் தாங்கள் செய்கின்ற ஒரு துன்மார்க்கமான அல்லது ஒரு வன்முறையான செயலுக்கு அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை அவர்கள் சொல்லலாம்.
ஆனால் அந்த காரணத்தை எல்லாம் அலசி ஒரு முனைக்கு கொண்டு போய் நீங்கள் நிறுத்தி அதற்குள் என்ன இருக்கிறது என்பதை கவனிப்பீர்களானால், மனித சமுதாயத்தை அல்லது மனித வர்க்கத்தை பாவம் என்கிற ஒரு பெரிய வலை அதை சூழ்ந்திருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். எவ்வளவு நியாயத்தை ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டாலும் மொத்த அழிவிற்கு பின்னால் இருப்பது இந்த பாவம் என்கிற ஒரு கொடிய விஷம்தான் அதற்கு பின்னால் இருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். எனவே எல்லா விதமான அழிவுகளுக்கும் எல்லா விதமான போராட்டங்களுக்கும் வாழ்க்கையிலே காரணமாக இருப்பது என்னவென்றால் மனிதனுடைய பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இது தேசங்களை மாத்திரம் அல்ல, உலக நாடுகளை மாத்திரம் அல்ல, அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? தனி மனித வாழ்க்கையிலிருந்து ஆரம்பிக்கிறது. சில நேரங்களிலே மனிதர்களுடைய இன்றைக்கு இருக்கிற மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் நாம் பார்க்கும்போது நமக்கு பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் நமக்குள்ளே உண்டாகிறது. எந்த விதமான அருவருப்பான காரியங்களை கூட அவர்கள் மிக நாகரிகமாக கருதுவதை ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் பார்க்கலாம். அவர்களுடைய உணவிலிருந்து, அவர்களுடைய பழக்கமான பழக்க வழக்கங்களிலிருந்து, அல்லது உடை அணிதலில் இருந்து, அல்லது வாழ்க்கையின் செயல்பாடுகளில் இருந்து எல்லாவற்றையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். மிக அருவருப்பான காரியங்களை நாகரிகம் என்கிற பெயரிலே நாம் வரவேற்று அதை நாம் அணைத்து கொள்கிறோம், இதை நாம் விரும்புகிறோம். இதுதான் அங்கே இருக்கிற பெரிய வேதனை என்னவென்றால், மனிதன் இந்த அருவருப்பான வாழ்க்கையை அவன் விரும்புவதை நீங்கள் கவனிக்கலாம். இன்றைக்கு இவைகளுக்கு பின்னால் இருக்கிற பல விஷயங்களிலே ஒரு மூன்று காரியங்களை, மிக அடிப்படையான காரியங்களை, இன்றைக்கு நம்மை சுற்றிலும் இருக்கிற சமுதாயத்தை கூட கொன்று நாசமாக்கி கொண்டிருக்கிற மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக நீங்கள் பார்ப்பீர்களானால், இந்த உலகம் முழுவதிலுமே அல்லது நம்மை சுற்றிலும் இருக்கிற சமுதாயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய இந்திய சமுதாயத்தில் ஆனாலும் சரி, அல்லது உலக நாடுகளில் ஆனாலும் சரி, இன்றைக்கு இந்த பெரிய சீரழிவுகளுக்கு பின்னால் இருக்கிற முதல் விஷயம் என்னவென்றால், அவர்களுடைய பால் உணர்ச்சிகளில் இருக்கிற தடுமாற்றங்கள். மனிதர்கள் யாருமே தங்களுடைய கடவுள் கொடுத்திருக்கிற புனிதமான பால் உணர்ச்சிகளை சரியான விதத்திலே அவர்கள் பயன்படுத்தாமல் அருவருப்பான அல்லது மோசமான காரியங்களுக்கு தங்களை அவர்கள் விற்று போட்டதினால்தான் இன்றைக்கு பல காரியங்கள் நம்மை சுற்றிலும் நடக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். பால் உறவுகளின் தடுமாற்றம்தான் இன்றைக்கு பல கொலைகளுக்கு காரணமாகிறது. நம்ம எத்தனையோ விஷயங்களை ஊடகங்களில் கேட்கிறோம். குடும்பங்களிலே இது நடக்கிறதற்கு காரணம் என்ன? கணவன் சில நேரத்தில் மனைவியை கொன்று விடுகிறான், அல்லது மனைவி சில நேரத்திலே கணவனை கொன்று விடுகிறாள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்? பால் உணர்ச்சிகளில் ஏற்படுகிற தடுமாற்றம். உலகத்தின் சீரழிவிலே இன்றைக்கு முதன்மையாயிருக்கிற விஷயம் அதுதான். அதை குறித்த ஒரு கவனமும் கட்டுப்பாடும் நல்லொழுக்கமும் மனிதர்களிடத்தில் இன்றைக்கு இல்லாமல் போனது. நீதிமொழிகள் என்கிற புத்தகத்திலே 6வது அதிகாரத்திலே 27வது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரைக்கும் உள்ள ஒரு வேத பகுதியை நீங்கள் கவனிப்பீர்களானால், அந்த இடத்திலே இந்த சாலமோன் என்கிற ஒரு ஞானி இதை குறித்து மிக அழகாக அவர் கீழே சொல்லுகிறதை நீங்கள் கவனிக்கலாம். 24வது வசனத்தில் இருந்தே நீங்கள் இந்த பெண்கள் சகவாசத்திலே ஏற்படுகிற தடுமாற்றம், ஒருவேளை உங்களுடைய இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் கூட இந்த பால் உணர்ச்சிகளில் ஏற்படுகிற தடுமாற்றத்தினாலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால் வருகிற சாபத்திலும் அதனால் வருகிற ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளிலும் நீங்கள் சிக்கி இருக்கலாம். பலருடைய வாழ்க்கையின் முடிவுக்கு காரணமே அதுதான் என்பதை நீங்கள் மறுக்க முடியாது. அந்த பகுதியிலிருந்து ஒரே ஒரு வேத வாக்கியத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். 27வது வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம். தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ள முடியுமா அல்லது கூடுமோ என்று அவர் அங்கே கேட்பதை கவனிக்கலாம். அடுத்த வார்த்தை, தன் கால் சுடாமல் எவனாவது தழலின் மேல் நடக்க கூடுமோ?
நெருப்பு தழலின் மேல் ஒரு மனிதன் தன் கால்கள் சுடாமல் நடக்க முடியுமா? அல்லது தன் மடியிலே ஒரு மனிதன் நெருப்பை வைத்து கொண்டு அதனால் பாதிக்கப்படாமல் இருக்க முடியுமா? அடுத்த வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான். நண்பர்களே, இன்றைக்கு பல வாலிப பிள்ளைகளை நாங்கள் கவனிக்கும் போது அவர்களுடைய தனி மனித வாழ்க்கையிலே பால் உணர்ச்சிகளில் ஏற்படுகிற மிகப்பெரிய தடுமாற்றத்திற்குள்ளே அவர்கள் சிக்கியிருக்கிறார்கள். பலருடைய வேதனையான பதில் என்ன தெரியுமா? என்னால் இதிலிருந்து விடுபட முடியவில்லை என்கிற கண்ணீரோடு கூடிய ஒரு விண்ணப்பம்தான் அங்கே வருகிறது. இரண்டாவது, இன்றைக்கு நம்மை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற இரண்டாவது பிரச்சனை என்ன? மதுபானத்தினால் ஏற்படுகிற தடுமாற்றம். இதை நான் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. எத்தனை பேர் மதுபானத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கணக்கை நாம் பார்ப்பதை விட அதனால் பாதிக்கப்படாதவர்கள் எத்தனை பேர் என்று பார்க்கும் அளவிற்கு அது மிகவும் வலுத்து மிக பயங்கரமான கேட்டை நம்முடைய சமுதாயத்திலே உண்டாக்கி இருக்கிறது. ஒருவேளை நீங்களும் கூட அப்படிப்பட்ட கொடூரமான பழக்கத்துக்குள்ளே இருக்கலாம். ஒரு முறை நீ அதற்கு அடிமையாகிவிட்டால் உன்னால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. இதைத்தான் வேதாகமம் சொல்லுகிறது. வேதாகமத்திலே ஏசாயா என்கிற புத்தகத்திலே 5வது அதிகாரத்திலே 11வது வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். சாராயத்தை நாடி அதிகாலையில் எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அதே வேத வாக்கியத்துல சற்று பின்னால் வருவீர்களானால் 22வது வசனத்திலே அங்கே வாசிக்கிறோம், சாராயத்தை குடிக்க வீரரும் மதுவை கலந்து வைக்க பராக்கிரமசாலிகளுமாய் இருந்து என்று வாசிக்கிறோம். நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையும் கூட இப்படிப்பட்ட பாவ கேடுகளினால் நிறைந்திருக்கிறதா? இதனால் உன்னுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, நீ எல்லாவற்றையும் இழந்திருக்கிறாய். உன்னுடைய குடும்பத்திலே உனக்கு சமாதானம் இல்லை, உன்னுடைய குடும்பத்தினுடைய அந்தஸ்தை நீ பாதிக்கிறாய், அவர்களுடைய நல்வாழ்வை நீ பாதிக்கிறாய். உன்னுடைய நிலை என்னவென்றால், இதிலிருந்து என்னை விடுவிப்பவர் யார்? பல நேரங்களிலே நான் பார்த்திருக்கிறேன், சில நேரங்களிலே இதற்கான அந்த விடுதலை கொடுக்கக்கூடிய சில ஆலோசனைகள் மையங்களோ சிகிச்சை மையங்களோ கூட சில நாட்கள் தான் அது பலனை கொடுக்கிறது, ஒரு நிரந்தரமான பலனை அது கொடுப்பதில்லை.
மூன்றாவதாக இன்றைக்கு நம்முடைய சீரழிவுகளுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்முடைய பண்பு நிலைகளில் ஏற்பட்டிருக்கிற தடுமாற்றங்கள். இந்தியாவை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது நீங்கள் எந்த வெளிநாடுகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்றைக்கு மனிதர்களுடைய பண்புகள் சீரழிந்த நிலையிலே இருப்பதை நாம் கவனிக்கிறோம். எல்லா அழிவுக்கும் பின்னால் பாருங்கள், அங்கே பண்புகள் தான் இருக்கிறது. அது ஒரு உயர்ந்த அரசாங்கத்திலிருந்து அந்த அறிக்கை வந்தாலும் சரி, ஒரு பெரிய தலைவரிடத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்தாலும் சரி, அல்லது ஒரு சாதாரண மனிதனிடத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்தாலும் சரி, அவர்கள் சொல்லுகிறதற்கு பின்னால் ஒரு பெரிய பண்பு நிலை தடுமாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நீதிமொழிகள் 6வது அதிகாரத்திலே 16வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரைக்கும் உள்ள வேத பகுதியிலே இதன் ஆசிரியர் சொல்லுகிறார், 6 காரியங்களும் 7 காரியங்களும் கடவுளுக்கு அருவருப்பானவைகள் என்று அவர் சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துன்மார்க்கமான ஆலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால்கள், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். நீங்க கவனிச்சீங்களா? இதுல எந்த விஷயம் இன்னைக்கு இல்லைன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன காரணம்? மனிதர்களுடைய பண்பு நிலைகளிலே அடிப்படையிலே அங்கே ஏற்பட்டிருக்கிற தடுமாற்றங்கள். செயற்கையாக நீங்கள் இதையெல்லாம் மாற்றிவிட முடியாது. இந்த விஷயத்தை எல்லாம் சரி, இனிமேல் இப்படி இருந்து அப்படி இருந்து அல்லது அதை செய்து இதை செய்து நாம் இதையெல்லாம் சரி செய்து விடலாம் அப்படியெல்லாம் நீங்க முடியாது. இப்ப நான் சொன்ன இந்த 3 நிலைகளிலே உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறதா? உன்னுடைய சமாதானத்தை நீ இழந்திருக்கிறாயா? உன்னுடைய அந்தஸ்தையும் உன்னுடைய கண்ணியத்தையும் நீ இழந்திருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையின் அடிமைத்தனத்துக்குள்ளே நீ கடந்து தவிக்கிறாயா? மன உளைச்சல்களுக்குள்ளே நாம் இருக்கிறோமா? ஒரே ஒரு காரியம்தான், இதற்கு மாற்றம் எங்கிருந்து வர முடியும்? நம்முடைய உள்ளான வாழ்க்கையிலிருந்து தான் இதற்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். வெளியிலே ஒரு புண்ணுக்கு மருந்து போடுவது போல் அல்ல, இது அறுவை சிகிச்சை நடப்பதை போல உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, வாழ்க்கையின் அடித்தளத்திலிருந்து நீ சீராக்கப்பட வேண்டும். ஒரு தலைகீழான மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ இந்த நிலையிலிருந்து சரி செய்யப்பட முடியும். நண்பர்களே, நாம் இன்றைக்கு கேட்டது எவ்வளவு உண்மை அல்லவா? நம்மை சுற்றிலும் இருக்கிற உலகத்தாரில் நான் ஏற்கனவே சொன்னது போல எத்தனை பேர் இந்த பாதிப்புக்கு வெளியே இருக்கிறார்கள் என்பதில் பிரச்சனை, அதிலே பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. இது மாத்திரமல்ல, மனிதன் அடிப்படையிலேயே தான் நான் சொன்னேன், இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அடிப்படையிலே அவனுக்குள்ள இருக்கிற அந்த பாவம் என்கிற ஒரு பெரிய மூர்க்கமான ஒரு மிருகம் அவனை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இதற்கு நான் இல்லை என்று சொல்லுவதற்கு ஒரு மனிதனும் இந்த உலகத்திலே கிடையாது. பாவம்தான் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா தீமைகளுக்கும், வாழ்க்கையின் எல்லா அசுத்தங்களுக்கும், எல்லா விதமான சமாதான குறைவுகளுக்கும், எல்லா விதமான போராட்டங்களுக்கும், எல்லா விதமான அழிவுகளுக்கும் காரணமாக இருக்கிறது. எனவேதான் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, மனிதனை இந்த நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்கு தான், இந்த பாவம் என்கிற இந்த படுகுழியிலிருந்து மனிதனை தூக்குவதற்கு தான் சர்வ வல்லமை உள்ள கடவுளாய் இருந்தவர் இந்த உலகத்திலே மனிதனாக அவதரித்தார். இயேசு என்கிற பெயரிலே அவர் மனிதனாக அவதரித்தார். மனிதனுடைய இந்த பயங்கர நிலையிலிருந்து அவனை தூக்கி எடுப்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை சிலுவை என்கிற மரத்திலே தியாக பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். மனிதனுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் அதனால் வருகிற சாபங்களையும் தன்மேல் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது. மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அந்த உயிரோடு இருக்கிற இயேசு ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையிலே இந்த அற்புதத்தை அவர் செய்ய முடியும். இந்த தலைகீழ் மாற்றத்தை அவர் உன் வாழ்க்கையிலே நிகழ்த்த முடியும். ஒருவேளை நான் சொன்ன இந்த காரியங்களிலே நீ பாதிக்கப்பட்டிருக்கலாம். சமீபத்திலே நான் அறிந்த அளவிலே அதிகமான மரணங்களும் அழிவுகளும் இந்த மூன்றை சுற்றி தான் நடப்பதை நான் கவனித்தேன். அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இது மூன்று மாத்திரம் என்று நீங்கள் எண்ணிக்கை வைக்க வேண்டாம். பாவம் என்கிற மிருகத்தினால் நீ அடிமைப்பட்டிருக்கிறாயா அல்லது நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாயா? அதற்கு ஒரே வழி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நீ யாராகவும் இருக்கலாம், நீ எந்த இடத்திலையும் வசிக்கலாம், நீ எந்த நிலையிலும் இருக்கலாம், தாழ்ந்த நிலையில் இருக்கலாம், உயர்ந்த நிலையில் இருக்கலாம், படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், வாழ்க்கையின் எந்த அந்தஸ்தில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு இயேசு கிறிஸ்துவினால் மீட்பு உண்டு. இயேசுநாதர் சொன்னார், என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அப்படியானால் என்ன நடக்கும்? நான் என்ன இயேசுநாதர்கிட்ட வரும்போது என்ன நடக்கும்? முதலாவது உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு அவர் மாத்திரம்தான் அதிகாரம் உள்ளவர். அவர் உன் பாவத்தை எல்லாம் மன்னிப்பார். உன்னுடைய வாழ்க்கையை நீ அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டால் மறுபடியும் அந்த பாவ பழக்க வழக்கங்களினால் நீ பாதிக்கப்படாமல் அதன் மேல் நீ வெற்றி அடைவதற்கு இந்த ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, எந்த சமுதாயத்திலே ஒரு கீழ்த்தரமான மனிதனாக, கெட்ட மனிதனாக நீ அடையாளப்படுத்தப்பட்டாயோ அதே சமுதாயத்திலே நல்ல மனிதனாக, ஒரு உத்தமமான வாழ்க்கையை நேசிக்கிற மனிதனாக உன்னை நீ அடையாளம் காட்ட முடியும். அப்படி மாற்றப்பட்டவர்கள் பல கோடி பேர் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். எனவே இயேசு கிறிஸ்துவினால் உன்னுடைய ஆத்துமா ஆசீர்வதிக்கப்படும், உன்னுடைய ஆத்துமா விடுதலை அடையும், உன்னுடைய ஆத்துமா மெய் வாழ்வை சுதந்தரிக்கும், மெய் ஞானத்தை பெற்றுக்கொள்ளும், மெய் அறிவிலே நீ தொடர்வதற்கு அவர் உதவி செய்கிறார். இன்றைக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையை அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒப்பு கொடுப்பாயா? மனம் திறந்து மனத்தாழ்மையோட, ஆண்டவராகிய இயேசுவே, என்னுடைய பரிதாபமான நிலையை நான் உணர்கிறேன், எனக்கு உதவி செய்யும், என்னுடைய பாவங்களை எனக்கு மன்னியும், நான் ஒரு பாவி என்பதை உணர்கிறேன், என்னை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நீ அவருடைய கரத்திலே உன்னை ஒப்பு கொடுப்பாயானால் இன்றைக்கு இந்த அற்புதமான மாற்றத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியும். சில நிமிடங்கள் நீ தலைகளை தாழ்த்தி நாங்கள் இப்பொழுது சொல்லுகிற அந்த ஜெபத்தை, உன்னுடைய அந்த பிரார்த்தனையை நீ இயேசுவின் இடத்திலே தாழ்மையாய் ஏறெடுப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீ சந்திக்கலாம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நாம் பிரார்த்தனை செய்வோமா? அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நிகழ்ச்சி நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இதை கேட்ட எத்தனையோ மனிதர்கள், விசேஷமாய் இதற்கு செவி சாய்த்திருக்கிற அன்பான சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். வாழ்க்கை மாற்றத்தை பெற்றுக்கொண்டு பாவத்தின் கொடும் நஞ்சிலிருந்து அவர்கள் விடுதலை அடைய, சமாதானத்தை பெற, விடுதலை பெற கிருபை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மனிதனே, நீ ஓர் அடிமை, உன்னை மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலம் எடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பணம் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை, பொருள் சேர்க்கும் ஆசைக்கு நீ அடிமை. பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, பட்டம் பதவி மனிதனின் புகழ்ச்சி, அளவில்லா ஆசைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. சந்தேக சிறைக்குள்ளே நீ அடிமை, பயம் என்னும் இருளுக்கு நீ அடிமை. பிறந்தது முதலே இறப்பது வரையில், பிறந்தது முதலே இறப்பது வரையில், ஓயாத கவலைக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. மனம் நாடும் இச்சைக்கு நீ அடிமை, மனம் வாட்டும் பகைமைக்கு நீ அடிமை. உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து, உள்ளதை நினைத்து உள்ளத்தை மறந்து அனுதின சுயத்துக்கு நீ என்றும் அடிமை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை. உனக்காக பிறந்தாரே உன் மீட்பர் இயேசுவே, அடிமையின் கோலம் எடுத்தாரே. மனிதனே நீ ஓர் அடிமை, உன்னை விடுவிக்க மீட்பர் தேவை.
இன்று மனிதன் பாலுணர்ச்சியில் சிக்கிக் கொண்டவனாகவும் மதுவுக்கு அடிமையானவனாகவும் பண்பு நிலையில் தடுமாறுகிறவனாகவும் இருப்பதற்கு அடிப்படை காரணம் பாவம் என்று கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் சம்பளமாகிய தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விடுதலையின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக செபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு கழித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவினால் பெற்ற விடுதலை வாழ்க்கையின் சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.